சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வானது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வானது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நிகழவிருக்கின்றது. அதிகாலை ஐந்து ஐம்பத்து ஒரு மணி முதல் ஆறு பத்து மணிக்குள்ளாக தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளுகிறார். மதுரை சித்திரை திருவிழாவானது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறவிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வானது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மதுரை சித்திரை திருவிழாவானது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த சூழலில் இந்த சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வானது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன். அவரிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வானது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நிகழவிருக்கின்றது. இந்த திருவிழா தொடர்பான விவரங்கள் மேலும் என்னென்னவாக இருக்கின்றன பதிவு பண்ணலாம்.
சித்திரை திருவிழாவில் மீனாட்சி அம்மன் கோவில் நடைபெறக்கூடிய திருவிழாவின் அறிவிக்கை வெளியிடப்பட்ட சூழ்நிலையில் கள்ளழகர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவின் அறிவிக்கை தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக, சிகர நிகழ்வாக கருதக்கூடிய கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய நிகழ்ச்சி ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று மணி முதல் ஆறு பத்து மணிக்குள்ளாக நடைபெறுகிறது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் ஐ வைகை ஆற்றில் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஒரு மணி முதல் ஆறு பத்து மணிக்குள்ளாக எழுந்தருளக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. அதன் அழகர் கோவிலின் சித்திரை திருவிழா என்பது ஏப்ரல் பத்தொன்பதில் தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளக்கூடிய பல்வேறு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய நடைபெற இருக்கிறது. ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி மாலை ஆறு இருபத்தைந்து மணிக்கு கள்ளழகர் அழகர் மலையிலிருந்து அதிர்வேட்டுக்கள் முழங்க தங்கப்பள்ளக்கில் புறப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து விடிய விடிய தசவதாரம் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. சித்திரை திருவிழாக்கள் நிறைவேற்று கள்ளழகர் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அழகர் மலைக்கு புறப்படு வந்தடைகிறார். இப்படிதான் திருவிழாக்கானது நடைபெறுகிறது. நான் முன்னதாக கூறியது போல பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த திருவிழாக்கள் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக கோவில் நிர்வாகத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சித்திரை திருவிழா என்பது மதுரை மட்டுமல்லாது தென் மாவட்டங்களில் முக்கிய திருவிழாவாக கருதப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி இந்த திருவிழாவை காண வருவார்கள். அதற்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம் செய்யப்பட்டு வருகிறது. பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா விமர்சையாக நடத்துவதற்கு கோவில் நிர்வாகம் ஏற்பாடுகள் செய்து வருகிறது. பத்தொன்பதாம் தேதி கோவிலுக்குள்ளாக கள்ளழகருக்கு பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறுகிறது. பத்தொன்பது இருபது ஆகிய தேதிகளில் இருபத்தி ஓராம் தேதி அழகர் மலையிலிருந்து புறப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து இருபத்தி இரண்டாம் தேதி மூன்று மாவட்டங்களில் எதிர் சேவை நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளு எழுந்தருளுகிறார். அதனைத் தொடர்ந்து ராமராயர் மண்டபத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆஹ் கள்ளழகர் வண்டியூர் இருக்கக்கூடிய வீரராக பெருமாள் கோவிலில் இரவு அங்கு அவர் அவர் தங்குகிறார். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் காலையில் அங்கிருந்து பக்தி உலாவானது நடைபெறுகிறது. பின்னர் கருட வாகனத்தில் தேனூர் மண்டபத்துக்கு சென்று அங்கு மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கும் விழாவானது நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து ராமராயர் மண்டபத்திற்கு ஊர்வலமாக வருகிறார். ராமராயர் மண்டபத்தில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. முக்கியமாக விடிய விடிய தசாவதார நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை மோகினி அவதாரத்தில் கள்ளழகர் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அதன் பின்பு ராஜாங்க அலங்காரத்தில் அங்கிருந்து புறப்பட்டு ஒவ்வொரு மண்டபப்படிகளும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். அதனைத் தொடர்ந்து இரவு ராமநாதபுரம் தல்லாகுளத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்தில் பூப்பல்லக்கு நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. அங்கிருந்து அழகர் மலைக்கு கள்ளழகர் புறப்படுகிறார். அந்த பூப்பல்லக்குடன் அழகர் மலைக்கு புறப்பட்டு ஒவ்வொரு வாகனத்திலும் கள்ளழகர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அழகர் கோவிலிலிருந்து வண்டியூர் வரைக்கும் இருக்கக்கூடிய அறுநூறுக்கும் மேற்பட்ட வழிநெடுகிலும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மண்டபப்படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இப்படி சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய இந்த நிகழ்வானது ஏப்ரல் மாதத்தில் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக ஏப்ரல் பதினோராம் தேதி அருள்மிகு மீனாட்சி அம்மன் கோவிலின் சித்திரை திருவிழா நடைபெறுகிறது. வாஸ்து சாந்தியுடன் தொடர்ந்து நடைபெறக்கூடிய சித்திரை திருவிழா ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி மீனாட்சி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை வேளைகளில் அம்மனும் சுவாமியும் மாசி வீதிகளில் உலா வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து பட்டாபிஷேகம், திருக்க திக்கு விஜயம், திருக்கல்யாணம், தேரோட்டம் என சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இப்ப
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.